பிரேம்குமார் கொட்டு முரசு வலையொலி மூலமாக உலகத் தமிழர்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பொங்கல், உலகத் தமிழ் தலைவர்கள் வாழ்த்துக்கள், தமிழர் பண்பாட்டுக்கு உலகளாவிய அங்கீகாரம். தமிழர்களின் பாரம்பரிய அறுவடை திருநாளான தை பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்தியா மட்டும் அல்லாமல் உலகின் பல நாடுகளில் அரசியல் தலைவர்கள், அரசு நிர்வாகிகள் மற்றும் அரசு சர்வதேச பிரதிநிதிகளின் வாழ்த்து செய்திகளுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விவசாயம், இயற்கை, உழைப்பு மற்றும் சமூக ஒற்றுமையை மையமாக கொண்ட இந்த விழா உலகத் தமிழர்களை ஒன்றிணைக்கும் பண்பாட்டு அடையாளமாக மீண்டும் வலுவடைந்துள்ளது. இந்திய தேசிய தலைவர்கள் வாழ்த்து. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தை பொங்கலை முன்னிட்டு வெளியிட்ட தனது வாழ்த்து செய்தியில், தமிழ் பண்பாடு, விவசாய மரபு மற்றும் இயற்கையுடன் கொண்ட ஆழமான உறவை பொங்கல் வெளிப்படுத்துகிறது. இந்த திருநாள் அனைவருக்கும் வளமும் மகிழ்ச்சியும் தரட்டும் என்று குறிப்பிட்டார். தமிழர் கலாச்சாரம் உலகளாவிய தாக்கம் கொண்டது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பொங்கல் போன்ற அறுவடை திருநாள்கள் நமது நாட்டின் விவசாய அடையாளத்தையும் இயற்கைக்கு நன்றி கூறும் பண்பையும் வெளிப்படுத்துகின்றன. இந்த விழா ஒற்றுமையும் செழிப்பும் அளிக்கட்டும் என்று வாழ்த்து தெரிவித்தார். இந்திய துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள், இந்திய நாகரிக மரபு விவசாயத்துடனும் இயற்கையுடனும் இணைந்தது என்பதை நினைவூட்டி விவசாய சமூகத்தின் பங்களிப்பு நாட்டின் அடித்தளமாக இருப்பதாக கூறினார். வெளிநாடுகளிலிருந்து வந்த வாழ்த்துக்கள். சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங், தனு தமிழ் சமூகத்தினர் கொண்டாடும் பொங்கல் குடும்பம், பாரம்பரியம் மற்றும் நன்றியுணர்வை ஒன்றிணைக்கும் திருநாள். இந்த விழாவை அனைவரும் இணைந்து கொண்டாட வேண்டும் என்று தெரிவித்தார். சிங்கப்பூர் மூத்த தலைவர் லீ சியன் லூங், சூரியன், இயற்கை மற்றும் உழைப்பிற்கு நன்றி செலுத்தும் பொங்கல் திருநாளில் அனைவருக்கும் இனிய வளமான வாழ்த்துக்கள் என்று சமூக ஊடகங்கள் வழியாக வாழ்த்து தெரிவித்தார். இலங்கை யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி உரை. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பொங்கலை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தை பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அவரது உரை தமிழ் பண் தமிழர் பண்பாடு, விவசாய மரபு மற்றும் இன ஒற்றுமையை மையமாக கொண்டு அமைந்திருந்தது. தை பொங்கல் என்பது தமிழ் மக்களின் பண்பாட்டு அடையாளம் மட்டுமல்ல, உழைப்பையும் நிலத்தையும் இயற்கையுடனும் மதிக்கும் மனித நேயத்தின் வெளிப்பாடாகும். இந்த நாட்டில் வாழும் அனைத்து சமூகங்களும் சமத்துவத்துடனும் மரியாதையுடனும் இணைந்து வாழ வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விவசாய வளர்ச்சி, மீள்கட்டமைப்பு மற்றும் இளைஞர் வேலைவாய்ப்புக்கு அரசு முன்னுரிமை அளிக்கும் என்றும், விவசாயம் செழித்தால் சமூகமும் செழிக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி நேரடியாக பங்கேற்று தைப்பொங்கலை கொண்டாடியது தமிழ் பண்பாட்டுக்கு அரசு தரப்பிலான அங்கீகாரமாக பரவலாக கவனம் பெற்றது.
தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்த அவர், அன்பு சம அன்பு, சமத்துவம், நல்லாட்சி ஆகிய மதிப்புகளை அடிப்படையாக கொண்டு சமூக முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்று கூறினார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, பொங்கல் என்பது சூரியனுக்கும் பூமிக்கும் நன்றி கூறும் திருநாள் என்றும், அது சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் பண்பாட்டு விழா என்றும் தெரிவித்தார். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி, அரசியல் தலைவர் விஜய் உள்ளிட்ட தலைவர்களும் மக்கள் வாழ்வில் அமைதி, நலம், வளம் பெருக வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நாம் தமிழர் கட்சி சீமான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பொங்கலை முன்னிட்டு வெளியிட்ட தனது வாழ்த்து செய்தியில், பொங்கலை தமிழர் உழைப்பு, விவசாயம் மற்றும் தன்னிறைவு வாழ்க்கையின் அடையாளமாக வர்ணித்தார். பொங்கல் என்பது வெறும் பண்டிகை அல்ல, இது தமிழர்களின் நிலம், உழைப்பு மற்றும் விவசாயத்திற்கான மரியாதையின் வெளிப்பாடு. விவசாயி செழித்தால் தான் சமூகம் செழிக்கும். தை மாதம் தமிழர்களுக்கு அரசியல், பொருளாதார மற்றும் பண்பாட்டு சுயமரியாதையை மீட்டு தர வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் விவசாய நிலங்கள் பாதுகாப்பு, நீர்வள மேல் மேலாண்மை மற்றும் உணவு சுயமரியாதை ஆகிய தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அடித்தளமானவை என அவர் வலியுறுத்தினார். உலகத் தமிழர்களின் பண்பாட்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பொங்கல் ஒரு மாநில அல்லது ஒரு நாட்டின் திருநாளாக மட்டுமல்லாமல், உலகத் தமிழர்களின் பண்பாட்டு விழாவாக அரசியல் மற்றும் சமூக அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. இந்தியா, சிங்கப்பூர், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் வழங்கிய வாழ்த்துக்கள் மற்றும் உரைகள் தமிழர் மரபும் விவசாய பண்பாடும் உலகளாவிய மதிப்பை பெற்றுள்ளன என்பதை தெளிவுபடுத்துகின்றன. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த மாதம் உலகத் தமிழர்களின் வாழ்வில் புதிய வளமும் நம்பிக்கையும் கொண்டு வரட்டும். நன்றி, வணக்கம்.
நாம் உறுதியாக வெல்லுவோம். இதை உறக்க உலகிற்கு சொல்லுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம். செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.